உலகாளும் சண்முகா முருகா முருகா உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1106. ஏடு மலருற்ற எனும் பொது திருப்புகழ். ராகம் கீரவாணி, தாளம் ஆதி.
ஏடு மலருற்ற ஆடல் மதனுய்க்கும் ஏ அது பழிக்கும் விழியாலே. ஏடு மலருற்ற ஆடல் மதனுய்க்கும் ஏ அது பழிக்கும் விழியாலே. கேடையும் அழிக்கும் மாதர் தமயக்கிலே மருவி மெத்த மருளாகி. கேடையும் அழிக்கும் மாதர் தமயக்கிலே மருவி மெத்த மருளாகி. நாடு நகர் மிக்க வீடு தன மக்கள் நாரியர்கள் சுற்றம் இவை பேணா. நாடு நகர் மிக்க வீடு தன மக்கள் நாரியர்கள் சுற்றம் இவை பேணா. ஞான உணர்வற்று நான் எழு பிறப்பு நாடி நரகத்தில் விழலாமோ. ஞான உணர்வற்று நான் எழு பிறப்பு நாடி நரகத்தில் விழலாமோ? ஆடும் அரவத்தை ஓடி உடல் கொத்தி ஆடும் ஒரு பச்சை மயில் வீரா. ஆடும் அரவத்தை ஓடி உடல் கொத்தி ஆடும் ஒரு பச்சை மயில் வீரா. ஆரணம் உரைக்கும் மோனக இடத்தில் ஆறுமுய நிற்கும் முருகோனே. ஆரணம் உரைக்கும் மோனக இடத்தில் ஆறுமுய நிற்கும் முருகோனே. வேடுவர் புனத்தில் நீடும் இதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. வேடுவர் புனத்தில் நீடும் இதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. மேல் அசுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மேலசுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. ஞான உணர்வற்று நான் எழுபிறப்பும் நாடி நரகத்தில் விழலாமோ? ஞான உணர்வற்று நான் எழுபிறப்பும் நாடி நரகத்தில் விழலாமோ? மேலசுரரிட்ட தேவ சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மேலசுரரிட்ட தேவ சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மீள விடுவித்த பெருமாளே. மீள விடுவித்த பெருமாளே.
பாடல் எண் 1106. ஏடு மலருற்ற என துவங்கும் பொது திருப்புகழ். ஏடு மலருற்ற ஆடல் மதன் உய்க்கும் ஏ அது பழிக்கும் விழியாலே. இதழ்களை உடைய மலர்பானங்களைக் கொண்டு போர் புரியும் மன்மதன் செலுத்துகின்ற ஏ அது பானத்தையும் தனது கொடுமைத்திறத்தால் வென்று பழிக்கவல்ல கண்களாலும் ஏதையும் அழிக்கும் மாதர்தம் மயக்கிலே மருவி மெத்த மருளாகி எதையும் எல்லா பொருளையும் அழிக்கின்ற மாதர் மயக்கு என்பதிலே சிக்கி நான் மிகவும் காமமயக்கம் பூண்டு நாடு நகர்மிக்க வீடு தன மக்கள் நாரியர்கள் சுற்றம் இவை பேணா எனது நாட்டையும் நகரையும் நிறைந்த வீடுகளையும் தனம் சொத்துக்களையும் மக்கள் குழந்தைகளையும் நாரியர்கள் பெண்டுகளையும் சுற்றம் பந்துக்களையும் பேணா பேணி நின்று விரும்பி ஞான உணர்வற்று நான் எழுபிறப்பும் நாடி நரகத்தில் விழலாமோ.
ஞான உணர்ச்சியே இல்லாமல் அல்லது பேணா ஞான உணர்வு, பாசம் தரும் அவைகளை விரும்பாத ஞான உணர்ச்சி என்பது சற்றும் இல்லாமல் நான் 7 வகையான பிறப்புகளையே தேடி நின்று நரகத்திலே விழலாமோ? விழலாகாது. ஆடும் அரவத்தி ஓடி உடல் கொத்தி ஆடும் ஒரு பச்சைமயில் வீரா. படமெடுத்து ஆடுகின்ற பாம்பை கண்டதும் ஓடி அதன் உடலை கொத்தி நடனம் புரியும் ஒப்பற்ற பச்சை மயில் வீரனே. ஆரணம் உரைக்கும் மோனக விடத்தில் ஆறு முய நிற்கும் முருகோனே. வேதங்கள் சொல்லுகின்ற மோனக இடத்தில், மோனக இடத்தில் மௌனத்தை உட்கொண்ட நிலையிலே சகல உயிர்களும் உய்ந்து வாழ நிற்கின்ற முருகனே. வேடுவர் புனத்தில் நீடும் இதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. வேடர்களுடைய திணைப்புனத்திலே நீண்ட பரண் மீது வீற்றிருந்த குரத்தி வள்ளியின் மணவாளனே. மேல் அசுரரிட்ட தேவர் சிறைவெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மேல் முன்பு அசுரரிட்ட அசுரர்கள் காவலில் இட்ட தேவர்களின் சிறையை வெட்டி நீங்க அத்தேவர்களை மீள்வித்த பெருமாளே. ஞான உணர்ச்சி என்பது சற்றுமில்லாமல் நான் 7 வகையான பிறப்புகளையே தேடி நின்று நரகத்தில் விழலாமா? விழலாகாது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.